வக்குபு திருத்த சட்டம் திரும்ப பெறு, அதிகாரத்தில் உரிய பங்கு கொடு.
மாநாடு மாநாடு, மனிதநேய மக்கள் கட்சியின் மாநாடு.
மனிதநேய மக்கள் கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர், ஆற்றல் மிகு செயல் வீரர், அன்புக்குரிய அன்பு தோழர் தாம்பரம் ஏக்கப் அவர்கள் நான்காவது தீர்மானத்தை முன்மொழியுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஜனநாயகத்தின் அச்சுறுத்தலாக இருக்கும் மின்னணு வாக்குப்பதிவு முறையை கைவிட வேண்டும் என்று மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் மூலம் நடைபெறும் தேர்தல் முறை மக்களாட்சி முறைமைக்கு அச்சுறுத்தலாக அமைந்துள்ளது. மின்னணு இயந்திரங்கள் மூலம் நடைபெறும் தேர்தலில் வெளிப்படைத்தன்மை இல்லை. வாக்காளர்களுக்கு தான் செலுத்திய வாக்கு விரும்பிய வேட்பாளருக்கு சென்றதா என்பதை உறுதியாக அறிவித்துக் கொள்ளும் நிலை இல்லை. சென்ற ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் சில இடங்களில் பதிவான வாக்குகள் என்று அறிவிக்கப்பட்ட தொகையை விட அதிகமான வாக்குகள் அல்லது குறைவான வாக்குகளே எண்ணப்பட்டதாக தி வயர் மற்றும் தி குயின்ட் இணைய இதழ்கள் ஆதாரத்துடன் வெளிப்படுத்தியிருக்கின்றன. விவி பேடு ஒப்புகை சீட்டு என்பது வெறும் கண் துடைப்பே. ஜனநாயகத்துக்கு ஆதரவாக தொழில்நுட்பம் இருக்க வேண்டுமே தவிர அதை குழப்பக்கூடியதாக இருக்கக்கூடாது. மின்னணு இயந்திரங்கள் மூலம் நடத்தப்படும் தேர்தல் ஜனநாயகத்துக்கு ஒரு பெரும் ஆபத்தாக இருப்பதால் இதனை கைவிட்டு மீண்டும் வாக்குச்சீட்டு முறையை வழியாக தேர்தல் நடத்த வேண்டும் என்று இப்பேரணி மாநாடு கேட்டுக்கொள்கிறது. நன்றி.